Happy birthday Suhasini அக்கா.
Happy birthday dear Suhasini அக்கா. இவ்வளோ நாளைக்குள்ளே வடிவா வந்தது வந்து இன்றைக்கு தானே, என்னன்னு தெரியும். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்
நான் ஜெயசீலி.
அண்ணன்.
Look at me உணவர் ஐயோ.
Look at me Nassar.
அதாவது வந்து இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பருத்தித்துறையில் அண்ணாண்ட லுக்கட்மி கடையில் தான் நாங்கள் நிற்கிறோம். ஒரு மிச்ச நாள், ஒரு கன நாள் மாதிரி வரும் என்ன, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே வருமா?
கல்யாணம் ஒரு மாதத்துக்கு மேலே தான்.
ஓ ஓ ஒரு மாசத்துக்கு மேலே ஆகுது இங்கே வந்து.
ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது என்ன?
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அம்மா,
வணக்கம் அம்மா.
எப்படி சோமா
வாங்க
அம்மா வீடியோல தான்
இருக்கீங்களா?
வாங்க.
கண்டிக்கோம், இன்றைக்கு தான் அம்மா நேரடியாக கண்டிக்கோம்.
வந்திருக்காரா மாஸ்டர்? ரெண்டே தான் வந்திருக்கார் ஒரு மாசத்துக்கு அப்புறம்.
சந்தோஷம். உண்மையில் இன்றைய தினம் நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு அக்காவுக்கு வந்து இன்றைய தினம் பிறந்த நாள். அது நாங்கள் வந்து இப்போதைக்கு பேர் ஒன்றுமே சொல்ல மாட்டோம். வீடியோக்குள்ளே பார்த்தா தான் என்ன மாதிரி யார் யாருக்கு பிறந்த நாள் எல்லாமே நாங்கள் விவரமாக சொல்லுவோம். உண்மையில் நாங்கள் ஒரு 2-3 நாளாக வீடியோ வந்து பதிவு செய்யலை. உண்மையில் ஒரு சில காரணங்களால் தான் நாங்கள் வீடியோ வந்து பதிவு செய்யலை. அது உண்மையில் ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் வீடியோவில் வந்து சொல்லலாத ஒரு சூழ்நிலை, அது நாங்கள் புறவு ஆறுதலாக வந்து அதை வந்து தெரிவித்து கொள்வோம்.
ம்
ஏன்னா உண்மையில் இவர் தான் கூடுதலாக கேட்டது, என்ன ரூபன் வீடியோ ஒன்றும் போடுறீங்க இல்லை, என்ன மாதிரி உங்களுக்கு காய்ச்சலுக்காண்டி தான் நீங்கள் வீடியோ போடலையோ அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டிருந்தது. ம்.
வீடியோவே காணையில
அதனால கடைக்குள்ளேயே இன்றைக்கு இந்த ப்ரோக்ராத்தை நீங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு
அத
ஓ, ஏற்பாடு பண்ணி.
யதார்த்தமாக நடந்த பிரச்சனை தான் இது.
ஓ, அதோட பார்த்தீங்கன்னா அம்மூண்ட விஷயமாகத்தான் நாங்கள் யாழ்ப்பாணம் ஒன்றை போயிட்டு வரையும் கூட நல்லா லேட் ஆகிட்டு இருண்டுட்டு நல்லாக. அப்போ அண்ணாக்கு நான் வேறு அடித்து கேட்டேன், இந்த ஃப்ரெண்ட் அடித்து கேட்டேன், சொல்லியிருந்தா ரூபண்ணா உங்களுக்கு இல்லாத இதா எங்கே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இங்கே கேக்கு கட் பண்ணோம், நீங்கள் முதல் கடைக்கு முதல் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
சொல்லிட்டீங்களே கேட்கண்டு.
இல்லை, ஓ பிறந்த நாளே கேக்கு கட் பண்ண தானே வந்து நிற்கும் ஆறவே தான் நாங்கள் சொல்லலையம்மா,
கன்ஃபார்ம்.
ஓ என்ன சர்ப்ரைஸா பேருந்து சொல்லி இருக்கலாம், பேருந்து சொல்லி இருக்கலாம்.
உங்களை சொல்லி போட்டேன்னு கொளுத்தியே போடாமல் வரக்கூடாண்டு. அப்போ நேற்றைய தினம் கூட ஆளும் வர சரியான மாதிரி கவலைப்பட்டு இருந்தார். என்ன ரூபன் உங்கள் உடம்பு நிலை இப்படி ஆயிட்டேன்னு சொல்லி, என்ன எப்படி இருந்தாலும் இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி என்ன
ஆஹா, ஓ இப்படி ஆயிட்டீங்களே.
வடிவா தானே இருக்கிறீங்க,
என்ன வித்தியாசம் தெரியுது என்ன?
கொஞ்சம் உடம்பெல்லாம் ஆனா இப்போ கொஞ்சம் இதுதான் கணக்கான வடி ஸ்மார்ட் ஆகி வண்டி எல்லாம் குறைஞ்சி
கொஞ்சம் ஒழுங்கிருக்காரு நல்லா ஸ்மார்ட்டாக இருக்காரு. இப்போ என்ன
அப்போ உடம்பு வச்சா பார்க்க தேவையில்லை போல என்ன.
பார்க்கவே தேவையில்லை.
சரி, நாங்கள் இப்போ இதில் கணக்கை காய்ச்சிக்கொள்ளாமல் எங்களோட சேனலுக்காரன் பெஸ்ட்டு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ வாங்கோ, நாங்கள் யார் யாருக்கு பிறந்தநாள் என்ற வந்து முதல் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளுவோம்.
தெரிஞ்சு கொள்ளுவோம்.
வாங்க,
வாங்க.
கடைக்குள்ளே வாங்க. அப்படியே
இங்கே பாருண்டா பொசிஷனை பாருண்டா, நிற்கிற நிலைமை பாரு விளையாட்டு
அம்மா ஒரு கடைக்கு மிச்சம் உடம்பு அடிச்சு போட்டீங்க. நம்ம
என்ன மாதிரி உங்களுக்கு பிறந்த நாள்.
எனக்கு தான் பிறந்த நாள் காரியம் பாருங்க.
சரி, இப்படியே பார்த்தீங்கன்னா கேட்க முதல் வந்து பாருங்க, ஆற்ற பேரில் இருக்கின்ற மாதிரி என்ன இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வந்து நாங்கள் பிறந்த வாழ்ந்து ஹேப்பி birthday மற்ற இதில் பார்த்தீங்கன்னா சிவாஜினி தான் அந்த அக்காவுக்கு வந்து சிவாஜினி தான் வந்து அவாவுக்கு வந்து பேர். அவள் வந்து இருக்கிறது வந்து லண்டனில். அப்போ நாங்கள் அந்த அக்காவுக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் நாங்கள் கேக்கு கட் பண்ணி ஆகணும். அப்போ அக்காவுக்கு பதிலாக நாங்கள் எங்களுடைய
இந்த londan அக்காவது
londan அக்கா,
இந்த londan அக்காவை வச்சு நாங்கள் கேக்கை கட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
சிவாசினி அக்கா பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
போகிறோங்க, இப்போ சொல்லக்கூடாது. முதல் நாங்கள் கேக்.
அது கேட்க பேர்ந்து வெட்டன்னு நான் சொல்லி இருக்கேன்.
சரி, அப்போ சிவாஜினி அக்காவுக்கு நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாங்கள் கண்டிப்பாக தெரிவித்து கொள்ளணும்.
பிறந்த நாள்
Thanks.
சரி, கொளுத்தட்டும் என்ன?
வாழ்த்துக்கள்.
ஓ, நாங்கள் போவோம்.
ம் ம்
நீங்க போங்க. ம் சரி.
சரியா? சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்களை படிக்கல பாட்டு கொளுத்துங்க.
ஓ குளத்தரும் பட்டு
கையில் நடுங்குது, உங்களை போனால் தான் சரி போட கொடுக்கா.
Happy birthday.
Happy birthday to you,
You
happy
happy birthday to you, happy birthday dear Suvasini அக்கா, happy birthday to you.
happy birthday you you happy birthday Suhasini அக்கா, happy birthday Suhasini அக்கா.
உண்மையில எப்படி சிவாஜினிக்கான வடிவம் பார்த்தா சார் எடுவேல் வேற லெவலா.
அவன் மேல சத்தி அடிக்கணும் நம்ம.
சரி சரி, அப்படியே நாங்கள் கேக்கை கட் பண்ணுவோம்.
இருக்கிறீங்க தெரியுமா?
சாது வேணே
ஆமாம்.
கட் பண்ணுங்க போய்.
கட் பண்ணுங்க.
கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க.
நம்ம கொஞ்சம் மேல சுத்தி அடி.
ஓ ஓ ஓ, மழை பொழிஞ்ச மாதிரி பொழியுதுடா அப்பா.
கான் கான்
சுத்தி அடி.
சரி, கேக் கட் பண்ணுங்க. இல்லை கணங்க. ம் ம்
வடிவா இருக்கிறீங்க.
சரி, எனக்கு ஆ சரி.
நான் உங்களுக்கு தெரியும்.
உண்மையில் மறுபடியுமாக நான் சொல்ல வேண்டிய கடமை, சிவாஜினி அக்காவுக்கு லண்டன்கார அக்கா வந்தது எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம்.
அது வடிவா வந்திருக்கிறாங்க.
பிறந்த நாளை வந்து நாங்கள் உண்மையில் அந்த அக்கா போல் இந்த அக்காவும் நல்ல வடிவாக இருக்கிறா. ஏன்னா இன்றைக்கு வசந்த அண்ணா பார்த்துட்டு ஆசைப்பட போகிறார். அதுவும் இங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளையோட வந்து நிற்கிறா அக்கா. தூக்குங்கோ சிவாஜினி அக்கா, தூக்குங்கோ. பிள்ளையோட வந்து நிற்கிறா. அங்கே பாருங்க, தர்ஷினி அக்கா காய் காட்டுங்கோ.
காய் சொல்லுங்க.
சரி, அப்போ பாவம் தானே என்ன
ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாம் தீர்த்தோணுமா? நான் வாக்கு அவாக்கு
யாருக்கு அவள் உடனே கொண்டு வந்து கேட்க தானே எங்களுக்கு நீட்டி கொண்டுவா. அப்போ என்ன செய்யுது? ம்
அவ்வளோதான் சிவானி அக்கா.
சரியான பாசம்.
ரூபன் எனக்கு விருப்பம்.
ம் இதான் இதான்.
பிள்ளைக்கு கொடுங்க.
ஆ இல்லை, இவர் வந்து கேக்கு சாப்பிடுவீங்களோ?
கொடுத்துட்டேன்.
ஓ மாம்.
சரி சரி வாங்க. நாங்கள் சிவாஜினி அக்காவுக்கு கேக்கு தீர்த்தோம்.
சரி இந்தாங்க ஆக்காடுங்க. என்டி அப்பு. சரி, என்னமே அடுத்த அடுத்த யார் யார் வந்து நிற்கிறேன்ற மாதிரி நார்மலாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
ஒடியாங்க ஒடியாங்க.
ஓடியாங்க ஓடியாங்கோ. சிவாஜினி அக்காவுக்கு மறுபடியும் நான் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
கேக்கும் உங்களுக்கு தீர்த்துவோம்.
சொட்டா வைங்க.
உங்களுக்கும் பிறந்த நாளை. ஆ
சரி சு
ம் ம் நீங்களும் சாப்பிடுங்க.
சரி, அடுத்தது போறேன் நான்.
போட்டு வாங்கோ. அங்கே பாருங்க, வாங்கோ.
நான் கேக்குற போனோம்.
ஹலோ,
இந்தாங்க.
கொஞ்சம் பேக் கேமரா, பேக் கேமரா,
வெள்ளமா விட்டுங்க, பயமா கிடக்கு.
சாதுவா பஞ்சு பொரியல் போட சிவாஜி நாக்காவோட கதைக்கிறாக்க என்ன
பயமா கிடக்கு. கொஞ்சம் கேக் அதிர்ச்சிட்டா.
அப்படி எப்படி தீட்டி விடுங்க. என்டி அப்பு.
நான் கொஞ்சம் கேக் அதிர்ச்சிட்டா.
சிவாஜினி அக்காவுக்கு மாத்துறீங்களா என்ன?
சரி, பாவமா கிடக்கு, சாப்பிடுங்க. சாப்பிடுதுன்னா தமிழ் அது சாப்பிட்டா. சரி, அடுத்த ஆள் தீத்துங்க.
அடுத்தால
அடுத்ததா அஜித்குமார் போய் நீ தீட்டுங்கோ.
இல்லை, நீங்கள் உங்களோட தம்பியை விடுங்க.
ஐத்குமார் போங்க போங்க,
சரி, நீங்கள்
எல்லாரும் வாங்கோ.
எல்லாம் போயாச்சு.
ம்
மிஸ் பண்ண மாட்டீங்களே?
பயம் இருக்கு.
சரி.
Happy birthday.
Thank you. பயப்படுறா.
சரி, அடுத்ததாக எங்கிட்ட லுக் அட் மீ கடைக்கார அண்ணா போறார் தீர்த்ததுக்கு கேட்க. இன்றைக்கு சின்ன ஒரு டான்ஸ் மட்டும் போடணும் சிவாஜினி அக்காக்கா. அவ பாப்பா வீடியோ இன்றைக்கு கொஞ்சம் உண்டனை தீத்துங்கோ. அவ அப்படித்தான் கொஞ்சம் வெக்கப்படுவா, சாப்பிடுவானா. அப்போ பிறந்த வாழ்த்துக்கள் உங்கள். அதானே வாழ்த்து.
எல்லாம் கேக் சாப்பிட்டு தான் சொல்றேன். அடுத்தது
எங்க அண்ணாங்க ஐயா ஓடியா கேக்கு கேக்கு.
கேக் ஒன்று தீர்த்துடுங்க அக்கா.
ஏ ஒன்று தீர்த்தானே லண்டன் அக்கா தீர்த்துறானே.
londan அக்கா இல்லை உங்க தீர்த்துங்க.
முதல்ல பிறந்த வாழ்த்துக்களை தான் சொல்லணும்.
இப்ப எல்லாம் மாறி போட்டும்.
ஓகே, பிறந்த நாள் வாழ்த்துக்களா அக்கா.
Thank you.
எடுங்க எடுங்க, பரவாயில்ல. அதுக்கு தானே நான் என்ன
சரி
சாதுவா சரியான வெக்கத்தில் அன்னைக்கு முழு பேரும். ஐயா ஐயா வாங்க ஐயா கேக்கு தீட்டுங்க.
போய் தீத்துங்க.
சிவாஜினி அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
இத்தான் சாட்டன்னு சிவானிய கண்ணுடைய கேக்கு தீர்த்து இருக்கிறேன்.
சிரிதாவா சிவாஜி அக்காவா சான்சிக்காவிடா.
நான் பண்ணிட்டு இருக்கேன். அத நான் பண்ணிட்டு இருக்கலாம். கேக் சாப்பிட்டு பண்ணுறேன்.
இல்லை தீட்டுங்க, பிரச்சனை இல்லை.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நல்லா சொல்லு.
Right, good.
ஆ good good good. சரி, சந்தோஷம் தானே? சரி, ஓ ஐயா சந்தோஷம் தானே?
Oh, very very நல்ல சம்பவம், நல்ல.
சரி, ஓகே, வாங்கோ. அக்கா அண்ணா வரலையா?
அவர் வரமாட்டார் நினைக்கிறேன்.
ஆ
வாங்க வாங்க வாங்க.
சரி, ஓகே, பரவாயில்ல. உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மறுபடியும் சொல்கிறேன், லண்டனில் இருக்கிற சிவாஜினி அக்காவுக்கு தான் வந்து இன்றைய தினம் பிறந்த நாள். அண்ணான்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா வசந்தன் தான் அண்ணாவுக்கு வந்து பேர், சரிதானே? அப்போ அந்த அக்காவுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இன்றைக்கு ஒரு சந்தோஷமாக கேக்கு வந்து கட் பண்ணியிருக்கிறோம். அதே பட்சத்தில் என் ஃப்ரெண்ட் தான் இவரும் வந்து சின்ன ஒரு டான்ஸ் ஒன்று போட்டால் அக்கா பார்க்குறவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். கேனாலும் நாங்கள் வீடியோவிலும் வந்து பதிவு செய்யலை. அப்போ எப்படி நீங்கள் பாட்டு போட்டு ஆடக்கூடிய மாதிரி இருப்பீங்களா?
சும்மா எந்த பாட்டை போட்டாலும் சும்மா ஃபன்னா செய்ய வேண்டிய.
சிங்கள பாட்டு கொண்டு ஆடுவீங்களோ?
srilanka பாட்டை போட்டாலுமே எதுவும் செய்யலாம்.
ஆத்து.
அதை விட வேற ஒரு லைஃபும் இல்லை.
ஆனால் ஒரு தமிழ் பாட்டில் ஆடுற மாதிரி ஒரு கிக்கு வேற அதானே?
அதை விட கிக் ஒன்றுமே வராது.
அப்போ நீங்கள் என்ன பாட்டுக்கு ஆட போறீங்க?
நான் தொழிலில் இருக்கிறேன், இல்லாட்ட ஆடுவேன்.
இல்லாட்டா ஆடுவீங்க. ஐயா என்ன பாட்டுக்கு ஆட போறீங்க?
நாமளே அதுதான் தொழில் அடிக்க இல்லாட்டி எதுக்கான ஒரு சலாம் போகும்.
ஆனால் நல்ல ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சிட்டு தெரியுமா உங்களுக்கு?
ஏழு.
சொல்றதுக்கு இப்படி ஆடாததுக்கு சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி தடங்கள் ஒன்று வந்துட்டு.
ரைட், கட்டாயமா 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 தொழிலை சொல்லி நடக்கணும்.
ம் சரி, ஓகே. நாங்களும் இப்போ சரியில்லை தானே, கடையில் வந்து கஸ்டமர் வந்து வந்து போகிறது நான் அந்த அளவு உங்களுக்கு பிரச்சனை தானே.
சரி, எல்லாரையும் கேட்ட நீங்கள் செல்வரானா நீங்க என்ன பாட்டு காட போறீங்க?
பிரச்சனை ஒன்றும் இல்லை உங்களுக்கா? அண்ணனுக்கா?
நான் பிள்ளை, நானும் இந்த
ஓ, நீங்க என்ன பாட்டை காட போறீங்க?
இவர் ஆட மாட்டாரு, பம்பல்.
நீங்கள் என்ன பாட்டை காட போறீங்க? என்னோட
எங்களை கண்ட ஒரு ஆர்டரை கொண்டு ஒரு நேரம் பெறும், அப்பயே காடுவோம் ஐயா.
அப்ப காடலாம்.
Why not, why not, sure, really.
right. அப்போ அதாவது வந்து இப்போ நாங்கள் பாட்டை போட போகிறோம். எங்கண்ட அஜித்குமார் ஆட போகிறார், நாங்கள் பார்க்கத்தான் போகிறோம். சரியா?
தலை தான்
பாட்டை போட போகிறோன்னா ம் சரியா? ரெடியா? ரைட்.
எப்பவுமே தலை தான்.
சுண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தர வாழைப்பழ தோலே பழுக்குறேண்டி நானே.
துண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தேரே வாழைப்பழ தோலே வழுக்குறேண்டி நானே.
விழிகளினாலே நான் ஒன்ன சுமக்குறேன், இமைகளை கூட அடி மூட மறுக்கிறேன். பம்பரம் போல நான் ஒன்ன சுத்துறேன், பகலில் கூட அடி பார்வை இழக்குறேன்.
வாடி அடி வாடி என் அத்தை பெத்த முத்துச்சரமே, வந்து பதில் கூறு என் சுண்ணாகத்து கொய்யா பழமே.
அடி சுண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தோற வாழைப்பழ தோலே பழுக்குறேண்டி நானே.
உன்னை பார்க்க கண்ணு நாளா படலைக்கு நான் வார உன் சொன்னா கண்ணுக்கு மையாக.
குமார் சந்தோஷம் சந்தோஷம். உண்மையில நல்ல மாதிரியெல்லாம் ஆடிக்கிறீங்க, சந்தோஷம். என்ன உண்மை அடிவே இல்லைன்னு பேரில் எவ்வளோன்னு.
அம்மான்னு சொல்லி கொடுங்க.
சரி, உண்மையில் சந்தோஷமாக லண்டன்கார அக்காவுக்கு மறுபடியும் சொல்கிறேன், thank you so much. எங்களை நம்பி ஒரு சில சில விஷயங்களை வந்து அண்ணா வந்து சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த ஒரு இதில் வந்து எனக்கு வந்து அந்த லண்டன்கார அண்ணா வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்காண்டி அக்காக்களையும் பிடிக்காண்டு இல்லை, எல்லாரையுமே பிடிக்கும். ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் கேக்கும் கட் பண்ணி நார்மலாக ஒரு டான்ஸும் வந்து எங்கள்கிட்ட அஜித்குமார் வந்து ஆடி இருக்கிறார். உண்மையில் வந்து சந்தோஷம். அம்மா அந்த அக்காவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
உண்மைக்குமே அவ என்ன எதிர்பார்த்தோ தெரியாது. நாங்கள் வர முடியாத காரணத்தால் தான் வீட்டை செய்ய நான் போயிட்டோம். அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தை லேட் ஆயிட்டது.
ஓ, யாழ்ப்பாணம் போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிட்டு அம்மோண்ட விஷயமாக என்ன?
அதனால் இந்த லுக் மீ என்ன look At me என்ற ஒரு புடவை கடையில் நாங்கள் இந்த வீடியோ பதிவு செய்திருக்கிறோம்.
Look at me.
யாருமே தவறாக நினைக்காம இன்னும் சந்தோஷமாக அந்த கடையிலையும் வந்து எவ்வளோ பொருட்கள் வாங்க வேணும், சந்தோஷமாக இந்த வீடியோவை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம்.
ஓ, உடுப்புகள்லேருந்து எல்லாம். அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மும் வந்து நிறைய நாளாக தந்த வீடியோவில் தந்த சேனல்லையும் வந்து வீடியோவிலும் வந்து பதிவு செய்யலை. அதுவும் ஒரு கண்டிப்பாக நாங்கள் எங்கள் வீடியோவில் அவருக்கு என்னென்ன நடந்த நிலைமையை வந்து நாங்கள் ஒருக்கா பதிவு செஞ்சால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குமென்று நினைக்கிறேன். எங்கள்கிட்ட நேசித்து பார்க்குற உறவுகளுக்கு நம்ம உண்மையில் வாங்க ஓடியா.
சிவாஜினி அக்கா வாங்க முடிப்பா.
அவாக்கு நான் என் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
உண்மையில்
ஆமா சிவாஜினி அக்கா நீங்களாம் சொல்லணும்.
உண்மையில தங்கச்சி இவ்வளோ நாளைக்குள்ளேயும் வடிவா வந்தது வந்து இன்றைக்கு தானே, என்னன்னு தெரியல. இன்றைக்கு ஒரு வித்தியாசமா வடிவா வந்திருக்கிறாள்.
அது இன்றைக்கு அவ கனடா வெளிநாட்டுக்கு.
சந்தோஷம். அதுவும் நான் நினைக்கிறேன் அந்த londan பேரண்டு இழுத்தபடியா தான் போடாக்க ஆள் இப்படி வந்திருக்கு தெரியுமோ? என்ன கேட்டவள் தம்பி அண்ணா அண்ணா யாருக்கு அப்போ கேட்க விட்டோம்? நான் சொன்னேன் லண்டன்ல இருக்கிற அக்கா கண்டு. அப்போ கூடுதலாக வர மாட்டாள் வீடியோக்களை நீங்க பார்த்துருப்பீங்க. londan சொன்னா கண்டு தான் வந்தவள்.
நானே ஒரு லண்டனா நினைச்சேன்.
உண்மையில மறுபடியும் சொல்றேன், thank you so much. Sivajini அக்காவுக்கும் வசந்தன் அண்ணாக்கும் வந்து thank you so much. நாங்கள் தொடர்ச்சியாக வீடியோ என்னமோ கண்டிப்பாக நாங்கள் போடுவோம். என்ன இவர் தான் அந்த நாடகங்களுக்கு வந்து மெயினாக வாரது. இவருக்கும் வந்து சரியான மாதிரிக்கு வேலை நெருக்கடி என்றாக்காண்டி அவருக்கும் வந்து டைம் இல்லாத பிரச்சனை. என்ன
கண்டிப்பா.
எங்களுக்கும் ஒரு தம்பி முறை தான் சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமா வந்திருக்கீங்க.
ரூபன் தங்காக்கு இந்த birthday எங்கட லுக்கட்மி கடையில கொண்டாடினதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரைட் ரைட் ரைட், உண்மையில ஒரு எல்லா எல்லா நிறைய கடைகளுக்கெல்லாம் போயிருக்கிறேன். ஆனா அண்ணாக்கள்ன்ற ஒரு அன்புகள் வந்து ஒரு சரியான மாதிரி ஒரு வித்தியாசம், அப்படி ஒரு வரவேற்பு கூடின மாதிரி அன்பு. அவர் எங்கண்ட புஸ்தகானையில
கொழும்புல நிக்காரு, நாளைக்கு தான் வருவார்.
ஆள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப உடுப்பெடுக்க போயிட்டார், கண்டிப்பாக வருவார். என்று அவர் நின்றாலும் ஒரு கடையில இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு கலகலப்பு கொண்டு இருக்கும் என்ன.
இன்னொரு கலகலப்பு, இன்னொரு எனர்ஜி எங்களுக்கு.
ஓ, அவர் இல்லாத இந்த இடத்த சரியான மாதிரி எனக்கு கவலையாகத்தான் இருக்கு. என்ன செய்யற, அலையலாது என்ன அளவா.
அது சரி.
சரி, நாங்கள் இதோட வந்து நாங்கள் எங்கண்ட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன எல்லாம் சந்தோஷமா ஐயா? ஓகேயா, போயிட்டு வர போகிறோம்.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
ஓகே ஓகே, பாய் பாய்.
பாய் பாய்.
நண்பர் என்ன ஓகேயா? Right right.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சரி, எங்கள்ட வீடியோக்களை பார்க்குற நீங்கள் மறக்காமல் வந்து லுக் அட் மீ கடையில் வந்து உடுப்புகளோ சரி என்னென்றாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். விதம் விதமாக உடுப்புகள் வந்திருக்கு. நல்ல ஓ
வர்ணமான
அதான்.
அனைவரும் விலைகளுக்கு பெற்றுக் கொள்ளலாம்.
ஓ 1000 ரூபாய் பொருளை 150 ரூபாய்க்கு தருவாங்க.
நிச்சயமா தருவோம். ரூபனும் கூட பேமெண்ட்டை கட்டு வரீங்களே கார்டுல.
ஓ, நீங்கள் மலிவா எடுத்து போ, நான் இஞ்சால கொடுக்கணும் குறும்பா காசு. சரி, இதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்றேன். இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
ஓகே, பாய்.
பாய்.